செழிப்பாக மூவாயிரம் மக்கள் கிட்ட வாழ்ந்துட்டு இருந்த ஒரு டவுன் ஒரு சின்ன தப்பால கம்ப்ளீட்டாக அழிக்கப்படுது. இப்போதைக்கு ஒரு அஞ்சு பேர் தான் அந்த டவுனில் வாழ்ந்துட்டு இருக்காங்களா. நரகத்தின் மறுவாயில் போல அந்த டவுனுக்கு கீழே இப்போதைக்கு ஒரு மிகப்பெரிய நெருப்பே எரிஞ்சிட்டு இருக்கு. அடுத்த முந்நூறு வருஷத்துக்கு தொடர்ந்து எரியுமாங்க. அப்படிப்பட்ட டவுன் எங்கே இருக்கு? இந்த நெருப்பு உருவாக்குறதுக்கு யார் காரணம்? This is unsigned. நகரத்தை அழித்த நெருப்பு. அமெரிக்கா பென்சில்வேனியாவில் இருக்க ஒரு சின்ன நகரம் தான் centralia. இப்போதைக்கு அந்த டவுனில் வெறும் அஞ்சு பேர் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் இதுவே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த டவுனே ஜே ஜேன்னு இருந்திருக்கு. மூவாயிரம் மக்கள் கிட்ட வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் தான் இந்த டவுன் கண்டுபிடிக்கப்படுது. ஒரு சின்ன டேவன் கட்டி அந்த டேவனுக்கு புல்ஸ் ஹெட்டுங்கிற ஒரு பேரை கொடுத்து புல்ஸ் ஹெட்டுன்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட இந்த டவுன் காலப்போக்கில் சென்ட்ராலியான்னு சொல்லி மாறப்படுது. ஸோ எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் நைன்டீன் ஹண்ட்ரட்ஸில் தான் இந்த டவுன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியை நோக்கி போக ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த டவுனை சுற்றி அதிக அளவு நிலக்கரிகள் இருக்கு. ஆந்த்ரசைட் கோல். ஸோ மற்ற கரிகளை விட இந்த கரி வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக ஹை டெம்பரேச்சரில் எரியும். அண்ட் இதை அணைக்கிறதும் கஷ்டம். புல்செட்டாக இருக்கும்போதே இந்த டவுனில் சுற்றி நிறைய குட்டி குட்டி நிலக்கரி சுரங்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு பிரைவேட் கம்பெனி இங்கே நிலக்கரி வளம் அதிகமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்களே அந்த நகரத்தை தத்தெடுக்கிறாங்க. அவங்க தான் இந்த புல்செட்டுங்கிற பேரை சென்ட்ராலியான்னு சொல்லி மாற்றி நிறைய பெரிய பெரிய சுரங்கங்களை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சுரங்கத்துக்கு வேலை செய்யறதுக்கான ஆட்களை அயர்லாண்ட்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. ஸோ ஏகப்பட்ட மக்கள் இங்கே வந்து குடியேற ஆரம்பிக்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நகரமும் விரிவடைய ஆரம்பிக்குது, பெருசாக ஆரம்பிக்குது. அந்த சமயத்திலேயே பத்து சலூன்ஸும் ரெண்டு ஸ்கூல், ஒரு மிகப்பெரிய சர்ச், ரெண்டு தேட்டருன்னு சொல்லி ஒரு பெரிய டவுனாக தாங்க வளர்ந்துருக்கு. ரெண்டு ரயில் ரோடுமே எல்லா சுரங்கங்களுமே கவர் பண்ணி ஓடி இருக்கான். ஸோ சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு இங்கிறது தான் அதிகமான நிலக்கரிகள் சப்ளை பண்ணப்பட்டிருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமான மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறையவே மாற்றிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். நிறைய பேர் சுரங்க வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்களாம். இந்த காலகட்டத்தில் தான் சரியா உலகப்போரும் மூள ஆரம்பிச்சது. இந்த உலகப்போர் சமயத்தில் தான் இந்த டவுன் இன்னும் பெருசாக வளர்ந்துச்சுன்னு சொல்லலாம். காரணம், இந்த தேவைப்படுற வெப்பன்ஸை உருவாக்குறதுக்கு கண்டிப்பாக நிலக்கரிகள் தேவை. அது மட்டும் இல்லாமல் அந்த வெப்பன்ஸை சப்ளை பண்ணுறதுக்கு ஓடக்கூடிய இந்த ட்ரெயின்ஸுக்கும் நிலக்கரிகள் தேவை. ஸோ அந்த தேவை அதிகமாகும் போது இந்த டவுனோட அந்த மதிப்பும் அதிகமாச்சு. உலகப்போர் தான் டெக்னிக்கலாக இந்த டவுனோட பீக் பாயிண்ட்னு சொல்லலாம். இந்த டவுன் அடி ஆழத்தில் ஓடக்கூடிய அந்த நிலக்கரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி காலம்ஸாக ஓடிட்டு இருக்குமாங்க. கிட்டத்தட்ட சிலந்தி வலை மாதிரி. ஸோ ஒவ்வொரு லேயராக நிலக்கரிகள் அடுக்கப்பட்டிருக்கும். அண்ட் ஒவ்வொரு நிலக்கரியோட அந்த லேயரும் அடுத்த லேயர் கூட ஏதோ ஒரு இடத்துல லிங்க் ஆகியிருக்கும். சிம்பிளாக இந்த இடம் நிலக்கரிகளோட புதையலாக இருந்திருக்கு. தோண்ட தோண்ட நிலக்கரிகள் தான் வந்துட்டு இருந்திருக்கு. அல்ல அல்ல குறையாத நிலக்கரிகள். அந்த பக்கம் போர் வர பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? நிறைய பேர் இங்கே வந்து குடியமர ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட டவுனோட மொத்த கெப்பாசிட்டி மூவாயிரத்தை தொடுது. எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் உலகப்போர் முடியுது. எலக்ட்ரிசிட்டி அண்ட் ஃபாசில் ஃபியூவல்ஸ் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடுத்த கட்ட எனர்ஜி ப்ரொடக்ஷனுக்கு தேவைப்படுற காரணத்தினால நிலக்கரி இதுக்கப்புறம் பெருசாக யாருக்குமே தேவைப்படாமல் போகுது. நிலக்கரிகளோட அந்த தேவை குறைய அதை அதிகமாக உற்பத்தி பண்ண சென்ட்ரேலியாவும் தேவையில்லாமல் இனிமேல் நிலக்கரிகளை தோண்டக்கூடாதுன்னு சொல்லி சில முக்கியமான நிலக்கரி சுரங்கத்தையே மூடுறாங்க.
பீக்கில் இருந்த centralia இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரிவடைய ஆரம்பிக்கிறாங்க. சுரங்கமே இல்லை, அதுக்கப்புறம் ஏன் இங்கே தங்கணும்னு சொல்லி மைனிங் வேலைக்கு வந்த நிறைய ஆட்கள் அந்த இடத்த விட்டு காலி பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சென்ட்ராலியாவோட பாப்புலேஷனும் டிமினிஷ் ஆகுது, அழிய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி தேவையில்லை அப்படின்னு சொல்லி கைவிடப்பட்ட நிலக்கரி சுரங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர் கிரவுண்ட் ஃபயர்ஸ், அவங்க தேவையில்லைன்னு மூடின அந்த நிலக்கரி சுரங்கங்கள் தான் கடைசியில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாகவே மாறுது. எல்லாருக்குமே தெரியும், நிலக்கரியை பற்ற வச்சா அதை அணைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த டவுன் மக்களுக்கும் அது தெரிஞ்சிருந்தும் அதை கொஞ்சம் கவனக்குறைவாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நைன்டீன் சிக்ஸ்டீஸ் அந்த டவுனோட மெமோரியல் டே வர அந்த சமயத்தில் நம்ம டவுனை கொஞ்சம் சுத்தமாக வச்சுப்போமே அப்படின்னு சொல்லி இருக்க எல்லா குப்பைகளுமே கலெக்ட் பண்ணி மூடப்பட்ட ஒரு சுரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்க பள்ளத்தில் போட்டு எரிச்சிருக்காங்க. எரிச்ச மிச்ச மீதியை அவங்க கிளியர் பண்ணிட்டு நெருப்பையும் அணைச்சிட்டு போனதாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் it's too late. அந்த மேலே எரிக்கப்பட்ட அந்த நெருப்புங்கிறது லேயர் பை லேயராக அடுக்கப்பட்ட அந்த சுரங்கத்தை பாதிச்சிருக்கு. இந்த ஒரு சுரங்கத்துக்கு பக்கத்தில் தான் அவங்க பண்ணியிருக்க அந்த காரணத்தினால முதல் லேயரில் இருந்த நிலக்கரி தீப்பற்றி இருக்கு. பட் அதுதான் மெதுவாக எரியக்கூடிய கரியாச்சே, பொறுமையாக எரிஞ்சு எரிஞ்சு அடுத்தடுத்த லேயருக்கும் இந்த நெருப்பு பரவி இருக்கு. மிக பெருசாக கொழுந்து விட்டுலாம் எரியல, பொறுமையாக அந்த நிலக்கரியை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெருப்பை அடியில் இருக்கக்கூடிய எல்லா சுரங்கத்துக்கும் எல்லா அந்த நிலக்கரிக்கும் அனுப்பியிருக்கு. ஸோ சிம்பிளாக சொல்ல போனோம்னா centralia மேலே இருக்க அதோடைய அடி ஆழம் அண்டர் கிரவுண்டுங்கிறது இப்போதைக்கு தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. அது அடுத்தடுத்த வர வாரங்களில் தான் இந்த டவுன் மக்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமாக ஒரு வாரம் கழிச்சு தான் ஏதோ கறி எரியிற ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் மக்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கதா கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் ஸ்னோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பெய்யக்கூடியது. பட் தரையில் நிலப்பரப்பில் பெருசாக ஸ்னோ எங்கேயுமே தங்கலை. ஏன்னா டவுனுக்கு கீழே தான் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கே, எப்படி ஸ்னோ தங்கும்? ஸோ இந்த கறி எரியிற ஸ்மெல் எங்கிறது வருது, இதை எப்படி தடுக்கணும்னு சொல்லி அதுக்கான முயற்சியில் இந்த டவுன் மக்கள் ஈடுபடுறாங்க. இந்த மாதிரி சுரங்கம் எரியறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் தான், நிறைய இடங்களில் நடக்கக்கூடியது. அண்ட் இதை ஈஸியாகவும் கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க உங்களுக்கு எங்கே எரியுதுன்னு தெரிஞ்சா. பட் இவங்களுக்கு தான் அதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியலையே. நெருப்பு ஒரு ரெண்டு வாரம் சொல்லி மிக்க பெருசாக பரவி இருக்க அந்த காரணத்தினால இதை எப்படி எங்கே போய் தடுக்கணும்னு சொல்லி அவங்க தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தாமதப்படுத்துகிற ஒவ்வொரு நிமிஷமும் நெருப்பு இப்போதைக்கு centralia டவுனுக்கீழே பரவ ஆரம்பிக்குது. மைனிங்கில் இந்த மாதிரி நெருப்பு வரது சாதாரண ஒரு விஷயம் தான், இதை நீங்கள் சிம்பிளாக அணைச்சிருவீங்க, இதுக்கு நாங்கள் ஃபண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த கவுன்சில் சொல்ல இருக்க கொஞ்சம் காசை வச்சு முடிஞ்ச அளவுக்கு அந்த நெருப்பை அணைக்க இந்த டவுன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. முக்கியமாக அவங்க எல்லா குப்பைகளையுமே போட்டு எரிச்சாங்களே, அந்த பள்ளத்தை காற்று போகாத மாதிரி டைட்டாக மூடினாங்க. Because அது வழியாக தான் காற்று உள்ளே பூந்து இந்த நெருப்புக்கு தீனி போட்டுட்டு இருக்கு போல, அதை தடுக்கணும்னு சொல்லி அந்த பள்ளத்தை மூட ட்ரை பண்ணாங்க. பட் அதை என்னதான் மூடினாலும் அண்டர் கிரவுண்டில் நெருப்பு பல இடங்களுக்கு பரவி இருக்க அந்த காரணத்தினால சின்ன சின்ன துவாரங்கள் வழியாகவும் காற்று உள்ளே போய் தொடர்ந்து இந்த நெருப்பை எரிய வச்சுட்டு இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ சென்ட்ராலியாவோட மேற்பரப்பு கிரஸ்ட் வந்து கொஞ்சம் போரஸ் ராக்கால் உருவாக்கப்பட்டதான், காற்று ஈஸியாக உள்ளே போகக்கூடிய அந்த ராக்ஸால் உருவாக்கப்பட்டிருக்க அந்த காரணத்தினால இந்த நெருப்பை தடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக மாற ஆரம்பிக்குது. சரி, அந்த பரவக்கூடிய அந்த நெருப்போட லைனை கட் பண்ணிடலாம், ஒரு பெரிய பள்ளத்தை தோண்டி அந்த நெருப்பு லைனை கட் பண்ணிட்டா இது பரவாமல் தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சில எஸ்கேவேட்டர்ஸ் புல்டோசர்ஸை வச்சு அந்த மொத்த இடத்தையுமே தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. பட் இவங்க என்னதான் ஆழமாக தோண்டினாலும் ஆல்ரெடி அடி லேயர்ஸில் இருக்கக்கூடிய அந்த நிலக்கரி பற்றி எரிஞ்ச அந்த சமயத்தில் இவங்களால சரியாக அதையும் தடுக்க முடியல. ஸோ பள்ளம் தோன்றதும் வேஸ்ட்டாக போச்சு. சரி, தண்ணி ஊற்றி அணைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி கைவிடப்பட்ட அந்த சுரங்கத்துக்குள்ளே போய் எரியிற நெருப்புக்கு மேலே தண்ணி ஊற்றி அணைக்க ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. பட் எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் நெருப்பு அணையிற மாதிரியே தெரியல.
ஸோ தண்ணிக்கான செலவும் அதிகமாகிட்டு இருக்க அந்த காரணத்தினால தண்ணி ஊற்றி அணைக்கிறதும் அவங்களுக்கு சிம்பிளான விஷயமா தெரியல. ஸோ அந்த பிளானும் கைவிடப்படுது. ஸோ நெருப்பு இப்போதைக்கு சில பிளவுகளை நிலத்துக்கு மேலேயே ஏற்படுத்தி ஊர் மக்களை பாதிக்க ஆரம்பிக்குது. நைன்டீன் எயிட்டிஸில் டாடுங்கிற ஒரு சின்ன பையன் அவன் வீட்டுக்கு பின்னாடி விளையாடிட்டு இருக்க அந்த சமயத்தில் திடீர்னு பதினஞ்சுலேருந்து இருபது அடி மிகப்பெரிய பள்ளம் உருவாகி அந்த பையனை உள்ளே இழுத்துருக்கு. நல்லவேளை அவனுடைய அண்ணன் வந்து காப்பாற்றிட்டானா. இந்த மாதிரி ஊர் மக்களில் சில இடங்களில் சில வீடுகளில் பள்ளங்கள் உருவாக ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரு லேயர் அந்த நிலக்கரி எரிஞ்சிட்ட அப்புறம் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நிலத்துக்கு சப்போர்ட் எதுவுமே இல்லைல்ல. ஸோ அதெல்லாமே டப்பு டப்புன்னு உள்ளே விழ ஆரம்பிக்குது. சிங்கோல்ஸ், அந்த பள்ளத்தாக்குகள் திடீர்னு உருவாக ஆரம்பிக்க இதை நம்ம சரி செஞ்சே ஆகணும்னு சொல்லி நெருப்பை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நெருப்பு எரியுது, அதை நம்ம அணைக்க முடியாது தான். பட் அந்த நெருப்பை நம்ம ஏன் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த நெருப்பை சுற்றி இருக்கக்கூடிய சில இடங்களில் போர் ஹோல்ஸ் போட்டு அதில் சில வென்ட்ஸ் காற்று வெளியில் வர மாதிரி ஒரு சிஸ்டமை வடிவமைக்கிறாங்க. ஸோ இதன் மூலியமா நெருப்பு இந்த வழியாக மட்டும் வெளில வரட்டும், நெருப்பும் புகையும் இந்த வழியாக மட்டும் வரும். ஸோ மற்ற இடங்கள் எதுவுமே பெருசாக பாதிக்காது, இந்த டவுனுமே எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற தாட்டில் தான் அவங்க வென்ட்ஸ் வச்சாங்க. ஆரம்பத்தில் அது என்னதான் ஒர்க் ஆகுற மாதிரி தெரிஞ்சாலும் அந்த வென்ட்ஸே கடைசியில் காற்று உள்ளே போகிறதுக்கான ஒரு வழியாக மாறிடுச்சு. ஸோ இன்னும் அந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரியறதுக்கு இந்த வென்ட்ஸே அடித்தளம் போடுற மாதிரி அமைஞ்சிச்சு. ஸோ இப்போதைக்கு நிலைமை கை மீறி போயிடுச்சு. என்னதான் செஞ்சாலும் இந்த நெருப்பை இப்போதைக்கு தடுக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. அப்படி தடுக்க நீங்கள் ட்ரை பண்ணாலும் செலவு தான் அதிகமாகிட்டு போகும். அந்த காலகட்டத்திலே முப்பதுலேருந்து நாற்பது மில்லியன் டாலர்ஸ் செலவாகியிருக்கா. இன்னும் செலவு அதிகமாக இருக்கிற அந்த காரணத்தினால நம்ம இந்த இடத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே இருக்க மக்களோட அந்த வீடுகளை நம்ம வாங்கிடலாம், மக்களை இந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்துறதுக்கு அதுதான் ஆப்ஷன் சொல்லி மக்கள்கிட்ட இந்த வீடுகளை வாங்குறதுக்கான அந்த ஆஃபர்ஸை கொடுக்குறாங்க. ஸோ மார்க்கெட் விலையை விட பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் காசு தான் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் மக்கள் இங்கே நம்ம சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக காசை வாங்கிட்டு வந்து கிளம்பிடலாம் அப்படிங்கிறதாட்டில் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த விட்டே வெளியேறாங்க. ஸோ கவர்மெண்ட் இந்த நெருப்பை அணைக்கிறதுக்கு ஆகிற செலவு விட இந்த மக்களோட வீடுகளை வாங்கி அவங்கள அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறதுக்கான செலவு கம்மியாக இருந்திருக்கான். ஸோ இதுதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக அவங்க கன்சிடர் பண்ணி மக்களோட வீடுகளை வாங்கி அப்புறப்படுத்திருக்காங்க. பட் இருந்தும் சில பேர் விடாப்புடியா நாங்கள் ஏன் போனோம், நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இந்த இடத்துல தான், இது என் வீடு, இங்கே தான் நான் தங்குவேன் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் போராடி தான் இருக்காங்களா. இப்போ லேட்டஸ்ட்டாக தான் அந்த கேஸ் முடிவுக்கு வந்து இங்கே நீங்கள் தங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தங்கிக்கோங்க, பட் இந்த வீடு இந்த சொத்தும் உங்களுக்கு சொந்தமானது கிடையாது, நீங்கள் இந்த வீட்டில் இறந்துட்ட அப்புறம் இந்த சொத்து கவர்மெண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வாழ்ந்த மக்கள் அவங்க வாழ்கிற வரைக்கும் இங்கே இருந்துக்கலாம், பட் அவங்க இறந்துட்ட அப்புறம் இந்த சொத்து அவங்களுடைய ஜென்ரேஷனுக்கு போகாது, அது எல்லாமே கவர்மெண்ட் கிட்ட போய் சேர்ந்துடும். பட் கவர்மெண்ட்டும் அதை வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. கவர்மெண்ட் மக்கள் கிட்ட இருந்து வாங்கின எல்லா வீடுகளுமே இடிச்சிட்டாங்க. இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு குடும்பம் தான் அங்கே தங்கிட்டு இருக்க தான் கேள்விப்பட்டேன். அண்ட் அவங்களுமே இறந்துட்ட அப்புறம் அந்த வீடுகள் கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடும். வந்த உடனே கவர்மெண்ட்டும் அந்த வீடுகளை இடித்து இந்த இடத்தையே வாழ தகுதியற்ற ஒரு இடமா மாற்றி விட்டுருவாங்க. ஏன்னா இந்த நெருப்பு இந்த நிலக்கரி கம்ப்ளீட்டாக எரிஞ்சு முடிகிறதுக்கு இருநூத்தம்பதுலேருந்து முந்நூறு வருஷங்கள் ஆகுமா. அது வரைக்கும் இங்கே யாருமே வந்து தங்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வேலையை பண்ணியிருக்கதான் தெரிய வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா வெல் இந்த இடத்துல என்னதான் அடியில் நெருப்பு எரிச்சிட்டு இருந்தாலும் வெண்ட் மூலியமாகவும் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கிராக் மூலியமாகவும் அதிகமான பாய்சனஸ் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளில வந்துட்டு இருக்கேன். முக்கியமாக கார்பன் மோனாக்சைடு. இதனால் அந்த இடத்துல வாழ்ந்த நாற்பது பர்சன்ட் மக்களுக்கு கேன்சரே ஏற்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் நெருப்பு, இன்னொரு பக்கம் கேஸ்ன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் மூவாயிரம் மக்களுக்கு மேலே வாழ்ந்துட்டு இருந்த ஒரு இடம் இப்போதைக்கு வெறும் அஞ்சுலேருந்து ஆறு பேர் வாழக்கூடிய ஒரு இடமா மாறி இருக்கு. அண்ட் அவங்களும் அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல இப்போதைக்கு எக்கனாமிக் ப்ராஃபிட்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக நானூறு ஏக்கருக்கான ஒரு மிகப்பெரிய இடம்ங்கிறது கம்ப்ளீட் வேஸ்ட் லேண்டாக மாற்றப்பட்டுச்சு. ஒரே ஒரு நாள் தெரியாதனமாக இருந்துச்சு அந்த குப்பையால். நிறைய மக்கள் ஆக்சுவலாக கவர்மெண்ட் ஒரு கான்ஸ்பிரசியை கிளப்பி விட்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிலக்கரியுமே ஆட்டி போட ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இப்போதைக்கு அந்த நிலம் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தமாக இருக்க அந்த காரணத்தினால அவங்க இந்த மாதிரி ஒரு கான்ஸ்பிரசியை கிளப்பி விடணுங்கிற அவசியமே கிடையாது தான். நிலக்கரிகளை தாண்டி அடுத்தடுத்த அந்த எனர்ஜி சோர்சஸ்க்காக மக்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்காங்க. சில இடங்களை இப்போவும் நிலக்கரிகள் யூஸ் பண்ணப்பட்டாலும் அதிக அளவு அது தேவைப்படாத அந்த காரணத்தினால தான் இந்த இடம் இப்போதைக்கு தரிசா மாற்றப்பட்டிருக்கு. சின்னதாக ஒரு நாளில் எரிச்ச அந்த நெருப்பு இப்போதைக்கு மூவாயிரம் மக்கள் வந்துட்டு இருந்த அந்த டவுனை கோஸ்ட் டவுனாக, ஆட்கள் இல்லாத ஒரு டவுனாக மாற்றி விட்டுருக்கு. பார்த்தீங்களா? கவனமாக இருக்க கற்றுப்போம். This is Unsigned signing off.